ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைம் பார்த்து குறி பார்க்குற ஒரு ஒருத்தர் உங்ககிட்ட ஜக்கமாக பேச சொல்கிறா, உங்கள் கையை பார்க்கணும்னு சொல்கிறாரு. முத்து எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, இதை வச்சு டீ சாப்பிடுங்கன்னு காசு கொடுக்குறாரு. வேணாம் சொல்லிடுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸு காட்டுறா என்ன தான் சொல்கிறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்ட சொல்கிறாரு. உனக்கு வந்து ஆயுசு ரேகை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் உனக்கு உன் வாய் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்மையாக கரெக்டாக சொன்னீங்கன்னு பக்கத்தில் வந்து செல்வன் சொல்கிறாரு. இதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ தம் பிடிச்சி பேசுனீங்களா, நான் தான் தினம் பிரச்சனையை தோளில் போட்டுட்டு திரியிறேன்னு, இந்தாங்க இதை வச்சு சாப்பிடுங்கன்னு காசை கொடுத்துட்றாரு. அந்த குறி சொல்கிறவரு இன்றைக்கி ஃபுல்லாக உனக்கு டைம் சரியில்லை, அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ஊரே உன்னை தப்பாக பேசுகிற மாதிரி ஒரு நிலமை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாரு. முத்து இருந்துட்டு இதெல்லாம் என்ன நடக்க போகுது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அந்த டைம் பார்த்து ஆல்ரெடி முத்துக்கு மாலை ஆர்டர் கொடுத்த அரசியல்வாதி வந்து ஒரு கால் பண்ணுறாரு. கார் வந்து சவாரிக்கு வேணும்னு சொல்லிட்டு இதோ வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இவர் என்னமோ எனக்கு நேரம் சரியில்லைன்னாரு, எனக்கு நல்ல சவாரி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. அடுத்த கோயிலில் வந்து முது மீனாவோட அம்மா வந்து மாலை கட்டிகிட்டு இருக்காங்க. மீனாவோட தங்கச்சி வந்து அவங்களுக்கு கஞ்சி கொடுக்குறாங்க. உடம்பு சரியில்லை, நீ ஏன் இப்படி வேலை செஞ்சிட்ருக்க, நானாவது பார்த்துப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் பார்த்து மீனா அங்கே வராங்க. என்ன மீனா அந்த பக்கம் அப்படி சொல்கிறாங்க. அம்மா கேட்குறாங்க, இல்லை உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சீதா சொன்னா, சொல்லியிருந்தா நானே வீட்டில் மாலை கட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உனக்கே நிறைய அங்கே வேலை இருக்குது இல்லையா, நான் வேறு தொல்லை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும்போதே சத்யா வந்து அந்த ரவுடி பையலோட அங்கே வரான். அதை பார்த்தோன்னே மீனா டென்ஷன் ஆகிடுறாங்க. ஏன்டா உனக்கு அறிவு இல்லையா, ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு திரியிற, நான் ஆல்ரெடியே உன்னை வார்ன் பண்ணல, இன்னும் ஏன்டா என் தம்பி பின்னாடி சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சத்தம் போடுறாங்க. சத்யா வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டு மீனா கிட்டேயே கோவப்படுறாரு. விட்றா, அவங்க வீட்டுக்காரர் தான் பெரிய குடிக்காரன், அந்த அளவு நான் ஒன்றும் மோசமானவன்ல அப்படின்னு சொல்லவும் மீனா கோவம் வந்துடுது. அவரை பற்றி ஏதாவது பேசினா ஓங்கி அரைஞ்சிடுவேன், இன்னொரு டைம் வந்து ஓங்கின கையை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதோட அவன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அடுத்த சீனில் வந்து மனோஜ் வந்து ஒரு ஷோரூமில் வந்து கார் பார்த்துட்டு இருக்காரு. ரோஹிணியை ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாரு. அவங்க ஒரு கார் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா முத்துவும் அந்த அரசியல்வாதி அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு அதே கார் ஷோரூமுக்கு அவங்களுக்கு கார் பார்க்க வந்திருக்காரு. அவங்களும் மனோஜ் செலக்ட் பண்ண அதே காரை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே வேலை செய்கிறவங்க கிட்டே போய் கேட்கும்போது ஆல்ரெடி இது ஒரு தொழிலதிபர் புக் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா மனோஜ் இவன் தொழிலதிபரா, இவன் ஒரு வெட்டி பையன் அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி கோவம் வந்துடுது. உங்கள் அண்ணனை வெளியில் பொது இடத்துல வச்சு இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. நீ வேறு காரை பார்த்துக்கூடா, இதை அவங்க வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அவங்கக்கிட்டேயும் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. அவங்களும் அரசியல் அதுக்கே கொடுக்குற அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி மனோஜும் வேணாம் எங்களுக்கு அந்த கார் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, இந்த கார் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி நான் இமேஜ் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, வீடு மனோஜ் நமக்கு ஒரு நேரம் வரும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரோஹிணி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் ப்ரோமோவில் என்ன போடுறாங்கன்னா, இப்போ கார் வாங்குறதுக்காக அந்த அரசியல்வாதி வந்து பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே வந்து முத்து அவங்களுக்கும் ஊற்றி கொடுத்துட்டு அவரும் குடிக்கிறாரு. இதை வந்து சத்யாவோட ஃப்ரெண்டு வந்து வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறா. என்னடா இன்னும் முத்துக்கு எந்த பிரச்சனையும் வர மாதிரி டைரக்டர் பண்ணலையேன்னு பார்த்தா செம்மையாக வச்சு செஞ்சுட்டாரு. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.